திமுக ஆட்சி இருக்க ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி இது. மதுபானம் மட்டும் கிடையாது, எல்லா பள்ளிக்கூடத்து காலேஜெலாம் அந்த கஞ்சா வந்து புழக்கம் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த விக்ரம் மாட்டினா இல்லை, விக்ரம் நடிக்க ஒரு ஸ்ரீகாந்த் மாட்டினார் பாருங்க, அந்த மாதிரி இருக்காரு. ப்ளஸ் ஸ்டாலின் குடும்பத்திலே ஒரு பிரச்சனை இருக்கு. அழகிரியோட பையன் வந்து அந்த மாதிரி இந்த அரசாங்கம் தெரியாம வந்து எல்லாம் வந்து வராது. இப்போ தண்ணி போதையை விட கஞ்சா போதை அதிகமாக இருக்கு. கஞ்சா வச்சு அவன் என்ன பண்றான்னே தெரியாம இருக்கு. புரியுதா உங்களுக்கு? 6 வயசு பாப்பா விட மாட்டான், 6 வயசு கிளியும் விட மாட்டான். அதனால வந்து மெயின் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஸ்டாலின் குடும்பம் ஒழிஞ்சு போகணும். ஸ்டாலின் குடும்பம் ஒழிஞ்சு போச்சுன்னா tamilnaduல எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். திமுக இல்ல, ஸ்டாலின் குடும்பம். என்னைக்கு இந்த கருணாக உள்ள வந்து tamilnaduக்கு தமிழனோட எல்லாமே போச்சு. எல்லாம் எங்களை குடிகார பயல் ஆக்கிட்டு யோசிக்க தன்மை யோசிக்கப்படாம ஆக்கிட்டு இன்னைக்கு வடநாடுக்காரன் பூரா வந்துட்டான், ஓங்கோல் இருந்து எல்லாம் வந்துட்டான், இந்த சைடுல எல்லாம் வந்துட்டானுங்க. தமிழ் எங்க வேலை இருக்கு? எல்லாம் வந்து ஒயின் ஷாப் வாசல் படுத்துட்டு இருக்காங்க குடிச்சிட்டு. அதை விட சர்வசாதாரணமாக கிடைக்குது கஞ்சா. இப்போ பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் காலேஜே கிடைக்குது, இந்த மாத்திரை மாதிரிலாம் கிடைக்குது. அது ஸ்டாலின் தெரியாம வந்துருமா சொல்லுங்க பார்ப்போம். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த பிளாக்லேயும் சரக்கு ஓட்டுறானுங்க. பார்த்தீங்கன்னா 5-6 மணிக்கு விடியகாலாம் கிடைக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போகாம போயிட்டு வாங்கி குடிச்சு மட்டையாயிடுறானுங்க. அவங்க குடும்பம் நாசமாக போகுது. அதுங்க வீட்டு வேலை செஞ்சுட்டு பொண்டாட்டி அவங்க அம்மாலாம் வந்து கஷ்டப்பட்டு வராங்க வச்சுக்கலாம், அந்த காசை பிடிங்கி போய் குடிக்கிறானுங்க. அந்த மாதிரி தான் 99% விழுக்காடு வந்து ஸ்டாலின் குடும்பம் போயிடுச்சு tamilnaduஐ விட்டு தமிழுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு விமர்சனம் பண்ணுவானுங்க, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது விமர்சனம் பண்ணுவானுங்க. அதான் சொன்னேன், இது முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஸ்டாலின் குடும்பம் வந்து இந்த இது ஒழிஞ்சு போயிடணும். திமுக இருந்து வேற எவனோட வரலாம்ப்பா, இவனுக்கு இருக்கக்கூடாதுப்பா. இவனுங்க அப்பா புள்ள பேரண்ட் ஏன்னா உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா tamilnadu. உங்களுக்கு எதிரில் இருக்கும்போது ஒரு பேச்சு, எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த துப்புரவு பணியாளர்கள்லாம் வந்து பார்த்தா நான் வந்த உடனே பணி நிரந்தரமாக்கும்னு சொல்றது. அந்த பணியோட துப்புரவு பணி பெருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்க ஒரு கே நேரோட சொந்தக்காரன் கொடுக்குற எவ்வளோ பற்று பத்தியா உனக்கு. ஆனால் எங்களுக்கு இருந்தால் மட்டும் ஐயோ ஐயோ என்ன தமிழ் ஜாஃப வெறியா இருக்கான்னு சொல்றாங்க. உங்களுக்கு இருந்தால் என்ன அது? அது நம்ம தமிழ் புரிஞ்சுக்கணும். அது இப்போ திமுகலே இருக்காங்களா தமிழ் ஆளுங்க, அவங்க புரிஞ்சுக்கணும். ஸ்டாலின் போட்டோ வச்சுங்க ரைட்டு, கலைஞர் போட்டோ வச்சுங்க ரைட்டு, உதயநிதி போட்டோ வச்சுங்க ரைட்டு, பெண்மணிதி போட்டோ வைக்கிறீங்களே, இதுக்கு மேலே அவங்க என்ன விட்டு திட்டுன்னு தெரியல. அதனால வந்து மெயின் திமுக குடும்பம் இருக்கக்கூடாதுப்பா. அவங்க போயிட்டாலே ரொம்ப நல்லது தமிழனுக்கும் tamilnaduக்கும். எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். அந்த ஒயின் ஷாப் மட்டும் கிடையாது, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும்.